காவேரி திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு சாரதா ரொம்ப பயப்படுறாங்க. ஏ எழுந்துரடி எழுந்துரடின்னு மூஞ்சில தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்றாங்க. அப்போ எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, ஏ இதுக்கு மேலே வேலைக்கே ஆகாது, குமார் வீட்டில் தான் இருக்கிறான், குமார்கிட்ட சொல்லி சீக்கிரமாக ஆட்டோ பிடிச்சிட்டு வர சொல்லு, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குமரவேலும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாத்தையும் கரெக்டாக வந்து விஜயும் கவனிக்கிறாரு. என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு ஏதோ சலசலப்பாக இருக்க வீட்லேயே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் ஐயோ என்னமோ தெரியலையே, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, மயக்கம் போட்டு விழுந்துட்டாலும் என்னமோ தெரியலையே, இப்படி அழைச்சிட்டு போகிறாங்க, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு விஜயும் பதறி போகிறாங்க. பதறி போய் மாமிகிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தெரியல, அவளுக்கு ஏதோ திடீர்னு மயக்கம் வந்துருச்சு போல இருக்கு, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்கடா விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சொல்லியிருந்தா நானே என் காரில் கூட்டிட்டு போவேன்ல, இப்படி எதுக்கு ஆட்டோவில் வச்சு கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, எந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு தெரியுமாங்க மாமின்னு சொல்லி கேட்குறப்போ, அதெல்லாம் எனக்கு தெரியலையேடா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்மளே பின்னாடியே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆட்டோ ஃபாலோ பண்ணியே போகிறாங்க. அடுத்து இங்கே சாரதா என்னாச்சுன்னு தெரியலையே, இந்த கொஞ்ச நாளாகவே 10 நாளாகவே வாமிட் பண்ணிகிட்டே இருந்தா, இப்போ பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டே விழுந்துட்டாலே, காலைல சாப்பிட்டாலே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நீ அவளை கவனிச்சிட்டா தான் ஆகும், எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருந்தால் அவள் என்ன தான் பண்ணுவா, ஆல்ரெடி அவளே மனசு நொந்து போய் கிடக்குறா இந்த விஜய் விஷயத்தில், இப்போ நீயும் வேறு அவளுக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருந்தால் அவள் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேறு எதாவது சான்ஸ் சொல்லி என்னை திட்டிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஹாஸ்பிட்டல் வந்துடுது. ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் காமிக்கலான்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டரெல்லாம் செக்அப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து காவேரியும் கண் விழிச்சிடுறாங்க. கண் விழிச்சதுக்கப்புறம் அவங்க இருக்கிற டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சுங்க எங்கள் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க இப்படி தான் இருப்பீங்களா, அவங்க கன்சீவாக இருக்காங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க மாட்டீங்களா, இந்த வரைக்கும் எப்போ ஹாஸ்பிட்டலில் எந்த ஹாஸ்பிட்டலில் காமிச்சிங்க, ரிப்போர்ட் கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, கன்சீவாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க தெரியாதா, அவங்க கன்சீவாக இருக்காங்க, 45 நாள் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் என்னமாம்மா சொல்லாமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி காவேரிகிட்ட கேட்குறாங்க. உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி தான் இருக்குது, வீட்டில் ஏன் என்ன சொல்லலை, உன் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு ஏங்க அது கொஞ்சம் ஃபேமிலி விஷயம், அவர் கொஞ்சம் வேறு ஊரில் இருக்கார், வெளியூரில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி ஓகே, கன்சீவான விஷயத்தை வீட்டில் சொல்ல வேண்டியதானே, அம்மாட்ட கூட சொல்லாமல் ஏமா இப்படி பண்ணுற, நீ ஏன் நிறைய வாமிட் பண்ணியிருப்பீங்க போல இருக்குது, நிறைய வந்து உங்களுக்கு உடம்புல சத்துமானமே இல்லாமல் இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுற மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குற, கரெக்டாக பார்த்து ரெகுலராக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்னடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எதுவுமே பேசாமல் காவேரி அப்படியே தலை குனிஞ்ச மாதிரி நின்றுட்டுருக்குறாங்க. வந்துட்டு டாக்டர்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வந்ததுக்கப்புறம் என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி மாமும் ஏ என்னமோ பாண்டு கல்யாணம் தான் சொல்லிட்டு போனேன், அவனோட சேர்ந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி அது வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. அதென்ன அவகிட்ட போய் கேட்குறீங்க, அதான் குடும்பம் நடத்திக்கிறதுனால தானே இப்போ குழந்தை இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டில் இப்போ குழந்தை ரெண்டாவது குழந்தை வரட்டும்னு வரது பார்த்துன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை வந்து இப்படி பண்ணி வந்து நின்றுருக்காளே, இவ வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியாக இருக்குமோன்னு யோசிச்சுட்டு இருக்கிறா. அங்கே வேற வெண்ணிலா அந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறா. இந்த நேரம் பார்த்து இப்படி வந்து இவ மாசமாயிட்டு வந்து நின்றுருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயும் வந்துடுறாங்க. விஜய் இங்கே பேசுறது எல்லாத்தையும் காது கொடுத்தும் கேட்குறாங்க. விஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன காவேரி சொல்கிற, நீ கன்சீவாக இருக்கியா, நான் அப்பா போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலே காவேரி வச்சு சுற்றுறாங்க. இதை பார்த்துட்டு தம்பி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி ஃபஸ்ட்டு கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க ஆண்டி, நான் அப்பாவை போகிறேன், என் பொண்டாட்டி நான் தூக்கி சுற்றுறது கூட உரிமை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டிம்மா சொல்கிறாங்க, பாரு அவன் தான் கூட வாழ்கிறேன்னு சொல்லிட்டு அவனே வந்து பண்ணி பேசிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறான்ல, நீ ஏன் எதுக்கு சாரதா பிரித்து வைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் புரியுதா இல்லையா? அங்கே தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா தெரியாமல் தான் பேசுகிறீங்களா? எனக்கு மட்டும் இவ அங்கே போய் வாழ வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்னா என்ன, எனக்கு அதெல்லாம் கிடையாது. அங்கே போய் சந்தோஷமாக இருந்தானா போதும். இப்போ வந்தால் பார்த்தீங்களா அதே போல் திரும்பவும் ஏதாவது பிரச்சனையை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அங்கே அந்த பொண்ணு அந்த வீட்டில் இல்லை இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக இவளை அனுப்பவே மாட்டேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கங்கா இப்போ மாசமாக இருக்கா, அதே போல் காவேரியும் மாசமாக இருக்காங்க, ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்துப்பேன். அந்த அளவுக்கு பார்த்துக்கிற அளவுக்கு கடவுள் எனக்கு வந்து சக்தியை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் அனுப்பிச்சி விட்றேன்னு வச்சுங்க, நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா ஒரே வீட்டில் இன்னொரு பொண்ணு இருக்கிறப்ப நான் என் பொண்ணை எப்படி நம்பி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன தான் இருந்தாலும் இப்படிலாம் யோசிக்காத, அவங்க ரெண்டு பேரும் தான் மனசு ஒத்து போய் ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, குழந்தையும் வந்துருச்சு, இனிமேல் வந்து தாமதிக்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி நீ முடிவாக என்ன தான் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்ட்டி நீங்கள் என்னை எப்போவாவது நம்புங்க, நான் காவேரிக்காக தான் வந்து வெண்ணிலாவை வீட்டை விட்டு எப்படியாவது அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் வெண்ணிலாவுடைய சொந்தக்காரங்களை பார்க்கலான்னு தான் மதுரைக்கு போனேன். போகிறப்ப தான் வந்து நான் வந்து வீட்டில் வந்து ஃபேன் ஓடிட்டுருக்குன்னு சொல்லிட்டு மாமி கால் பண்ணாங்க. அப்போ பேசுகிறப்ப தான் எதேச்சியாக வீட்டில் விசேஷம்னு சொன்னாங்க உங்கள் வீட்டில். அதான் சரி ஓகே நம்ம வீட்டில் விசேஷம்னா சரி ஓகே இவ தான் ஏதாவது கன்சீவாக இருப்பாளன்னு சொல்லிட்டு தான் அடிச்சு பிடிச்சி நான் வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கங்கா தான் வந்து மாசமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு அப்போயே ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அப்போ கூட காவேரி கிட்டே நான் கேட்டேன், காவேரி அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை, ஆனால் இவ்வளோ தூரம் வந்து நடந்திருக்குது, காவேரி மனசுக்குள்ளே வச்சுட்டு என்கிட்ட கூட சொல்லவே இல்லை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தம்பி இப்போ என்ன தான் முடிவாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கூடிய சீக்கிரம் வெண்ணிலாவை வீட்டிலேருந்து நான் அனுப்பிச்சிருவேன், நான் காவேரியோ மனசார வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். இப்போ கூட நான் கூப்பிட்டு போகிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் பயப்படுறனால தான் நான் வந்து வெண்ணிலாவை கையோட வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிச்சதுக்கப்புறமே நான் காவேரியை மனசார கூப்பிட்டு போயிடுறேன். ஆனால் ஆண்டி அவ்வளோ நல்லா பார்த்துக்குங்க, நானும் பக்கத்தில் தான் இருப்பேன். இப்போ வெண்ணிலாவுக்காக தான் நான் வந்து வெளியூர் போய் எங்கள் மாமா கூப்பிட்டு வந்ததுக்காக தான் நான் போகிறேன். ஒரு வாரத்துக்கு இருக்க மாட்டேன். மற்றபடி நான் வந்து கூடவே இருந்து என் செல்லத்தை நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் வெண்ணிலாவை அனுப்புகிற வழியை பாருங்கன்னு சொல்லி.